என் செல்லப்பிள்ளையான நீ இப்போதெல்லாம் அதிகமாக யோசிக்க கற்றுக்கொண்டாய். என்னை தாண்டியும் அதிகமாக யோசிக்கின்றாய். இப்போதெல்லாம் நீ அதிகமாக யோசிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று தெரியுமா? என்ன அப்பா, எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா நன்மையும் நடக்கின்றது, என் வாழ்வில் மட்டும் ஒன்றுமே நடக்கவில்லையே. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்றது, எனக்கு மட்டும் ஒன்றுமே கிடைக்கவில்லையே. என்னை சுற்றி இருப்பவர்களின் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது, என்னுடைய வாழ்க்கையில் முழுவதும் துரதிருஷ்டவசமாகவே நடக்கின்றது. அனைவரும் உங்களை பார்த்தவர்களாகவும் உணர்ந்தவர்களாகவும் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நீங்கள் என்னுடைய கண்களுக்கு புலப்படவே இல்லையே, என்னால் உங்களை உணரவே முடியவில்லையே அப்பா. ஏன் அப்பா என்னை மட்டும் நீங்கள் மறந்து விட்டீர்களா? என்னை மட்டும் வெறுத்து விட்டீர்களா அப்பா என்றெல்லாம் குதர்க்கமாக உனக்குள் நீ யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். என்னை உங்களுக்கு பிடிக்கவில்லையா அப்பா? ஏன் அப்பா எனக்கு மட்டும் இத்தனை பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள்? ஏன் அப்பா என்னை மட்டும் இப்படி தவிக்க விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீயாக புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. நான் உன்னை கைவிடுவேனா? வெறுத்தி ஒதுக்கி விடுவேனா? தந்தைக்கு குழந்தைகளிடம் பேதம் இருக்குமா? உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும் என் செல்லமே, நீ என்னுடைய செல்ல பிள்ளை. என்னை தான் பிடிக்கும் என்றால் எனக்கு மட்டும் ஏன் எதையும் செய்யவில்லை என்று மீண்டும் கேட்காதே. என் செல்லமே, உனக்கு புரியும்படியாகவே சொல்கிறேன், கவனமாக கேள். அதன் பிறகு நீ யார் என்பதையும் உன்னை எனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்பதையும் நீ நிச்சயமாக அறிவாய். என் செல்லமே, நீ எதை புரிந்து கொள்ள வேண்டுமானாலும் அதை பொறுமையோடு செய்ய வேண்டும். உன்னுடைய மனதிற்குள் நீ நிதானத்தை வளர்த்துக்கொள். யாரிடத்திலும் எதற்காகவும் கோபப்படாதே. அனைத்திற்கும் பொறுமையோடு காத்திரு. உனக்கு வேண்டியது நிச்சயமாக உன்னை விட்டு போகாது. அதற்காக ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் யார் தடுத்தாலும், யார் என்ன சொன்னாலும், யார் என்ன செய்தாலும் உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். என் செல்லமே, உன்னுடைய அப்பா சொன்னதை கேட்டு கவனமாக நடந்து கொள். உனக்கானதை யார் தட்டி பறிக்க நினைத்தாலும், யார் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தாலும் உனக்கு வர வேண்டியது நிச்சயமாக வந்து சேரும். என் கண்மணியே, யார் என்ன செய்தாலும் அவர்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நான் உனக்கானதை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். அது என்னுடைய பொறுப்பு. அதற்காக நீ வருந்தி புலம்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு தேவையான ஒன்று கிடைக்கும் அளவிற்கு உனக்குள் ஒரு மனப்பக்குவம் வர வேண்டும். அந்த மனப்பக்குவம் வருவதற்காகவே இத்தனை சோதனைகளை நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான மனப்பக்குவம் வந்ததுமே உன்னுடைய அப்பா உனக்கானதை உன்னிடம் சேர்த்து விடுவேன். அதனால் எதற்காக உனக்கு இவ்வளவு வருத்தங்கள்? எதற்காக இவ்வளவு அழுகைகள்? என் செல்லமே, சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு ஏன் இந்த கவலை? உன்னுடைய அப்பா அருகில் இருக்கும்போது உனக்கு ஏன் இவ்வளவு பயம்? எந்த சக்தியாலும் உன்னை என்னை மீறி நெருங்க முடியாது. நான் நெருங்கவும் விடமாட்டேன். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது எனக்கு தெரிந்துதான் நடந்தாக வேண்டும். என்னை மீறி எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. அதனால் நம்பிக்கையோடு சந்தோஷமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் செல்லமே, யாரை நம்பியும் யாருக்காகவும் நீ கீழ்ப்படிந்து செல்ல வேண்டிய அவசியமில்லை. என் செல்லமே, உனக்கு நீயே ராஜாவாகவும் நீயே மந்திரியாகவும் இரு. யாரையும் நம்பிவிடாதே. நீ நீயாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் செல்லமே, நீ நினைத்த மாற்றத்துடனே இந்த மாதம் தொடங்கிவிட்டது. உன்னுடைய கனவுகள் பலித்து விட்டது. நீ காத்து கொண்டிருந்தது உனக்கு கிடைத்து விட்டது. நன்றி அப்பா என்று நீ என்னை தேடி விரைந்து வரப்போகின்றாய். ஒன்றும் புரியவில்லையா? முழுவதுமாக கேள், நிச்சயமாக முகம் மலர்வாய். நீ எப்போதும் என்னிடம் கேட்கின்ற கேள்வி, அப்பா நான் உங்களுடனே பயணிக்கின்றேனே, பிறகு ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று தானே கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய்? என் செல்லமே, உனக்கான இந்த சோதனைகள் உன்னை நல்ல வாழ்வுக்கு அழைத்துச் செல்வதற்கான படிக்கட்டுகள் என்பதை நீ என்றும் மறந்து விடாதே. உனக்கான அனுபவங்கள் தான் இவை. இந்த வாழ்க்கை அனுபவங்கள் இல்லாமல் உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் ஜெயிக்கவும் முடியாது, நிம்மதியாக வாழவும் முடியாது. உன் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை உனக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே உன்னுடைய அப்பா உனக்கு நான் இத்தனை சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, அல்லும் பகலுமாக உன்னை பற்றியே எனக்கு சிந்தனையாக இருக்கின்றது. நீ அப்பா அப்பா என்று ஒவ்வொரு முறை கூறும்போதும் உனக்கு அருகில் நான் உன்னிடம் வந்து உனக்கான ஆறுதலை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீதான் உன்னுடைய சோதனைகளால் என்னை உணர மறுக்கின்றாய்.
என் செல்லமே, நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளிலும் நான் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் எதுவும் தெரியாத அப்பாவி குழந்தைதான் என்னுடைய பிள்ளை. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உனக்காகவே தான் உன்னுடைய வேதனைகள் அனைத்தையும் விலக்கி உனக்கானவற்றை நான் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒருபோதும் உன்னை மறந்துவிட மாட்டேன். நீ என்னை விட்டு இரண்டாயிரம் மைல்கள் கடந்து சென்றாலும் நான் உன்னை மட்டுமே நினைத்துக் கொண்டிருப்பேன். உனக்கானதை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் என்றுமே உன்னுடைய பக்தியை விரும்புகிறேன் என் தங்கமே. அதற்கு கைமாறாக உனக்கானதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மீது நம்பிக்கை வைப்போரை நான் பாதுகாப்பேன். நீ அப்பா என்று எப்போதெல்லாம் என்னை கூப்பிடுகின்றாயோ அப்போதெல்லாம் நான் உனக்கான பதிலை அளிப்பேன். நான் எப்போதும் உன்னுடனே தான் இருப்பேன். உனக்கும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்போருக்கும் நீண்ட ஆயுளையும் நலமான உடலையும் நிச்சயமாக வழங்குவேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் மனநிறைவோடு செல்வ செழிப்போடு சுபிட்சமாய் வாழ வைப்பேன். இவை அனைத்தும் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் கொடுக்கும் வாக்காகும். அவர்கள் எப்போதெல்லாம் என்னை கூப்பிடுகின்றார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கான சந்தோஷ பரிசை நான் அவர்களுக்கு அளித்துக் கொண்டே இருப்பேன். அதனால் உனக்கு எப்போது என்ன நேர்ந்தாலும் என்ன பயம் ஏற்பட்டாலும் என்னுடைய நாமத்தை உச்சரி. உன் அருகில் நான் ஓடோடி வந்து விடுவேன். உன்னுடைய நேசத்தால் நான் உருகிப்போய் இருக்கின்றேன் என் கண்மணியே. நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. என் செல்லமே, நீ உன்னுடைய கேள்விகளுக்கான மகிழ்ச்சியை அனுபவிக்க கூடிய நாள் வெகு விரைவில் வந்துவிடும். நம்பிக்கையோடு உன்னுடைய இலக்கை நோக்கி பயணம் செய். நானும் உன்னுடன் தான் வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு பாதுகாப்பாகவும் அரவணைப்பாகவும் ஆறுதலாகவும் என்றுமே நான் உன்னுடன் இருப்பேன். நீ நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயத்தை உனக்கு நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். எதற்காகவும் கலங்காதே, மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிரு. உனக்கானதை உன்னிடம் நிச்சயமாக வெகு விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் ஜெயமாகவே நடக்கும்.